என்ன தான் பார்த்து பார்த்து செய்தாலும் கோயில் புளியோதரை டேஸ்ட் வரலன்னு சொன்னாங்கன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கோயிலில் இந்த பிரசாதம் கொடுத்தாங்கன்னு கேட்பாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். Welcome to Sai's Recipes. இந்த மாதிரி புளியோதரை செய்யறதுக்கு தேவையான புளியை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய ஆரஞ்சு பழம் அளவுக்கு இருக்குது. இந்த புளியில் இருக்க நார் கொட்டை எல்லாமே எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 2 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்க மண் எல்லாமே சுத்தமாக போகும். இப்போ நல்லா அலசின பிறகு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை ஊற வைக்கிறதுக்கு நான் சுடுதண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த புளி சீக்கிரத்தில் நல்லா ஊறிடும். நமக்கு கரைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து அந்த சக்கை தனியாக சாறு தனியாக வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு ஊற வைக்க நிறைய டைம் இருக்குது, ஒரு 2லேருந்து 4 மணி நேரம் போல் ஊற வைக்க முடியும்னா நீங்கள் பச்சை தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். நான் இப்போ வெந்நீரில் ஊற வச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த புளி நல்லா ஊறியிருக்கு. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கை வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளி கரைக்கும் போதுமே எந்த அளவுக்கு உங்களால் தண்ணி கம்மியாக சேர்த்து கெட்டியாக கரைக்க முடியுமோ அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்து ரொம்ப லூஸாக கரைச்சிட்டிங்கன்னா அது கொதித்து நல்லா கெட்டியாகிறதுக்கு டைம் அதிகமாக தேவைப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா திக்காக இருக்க மாதிரி கரைச்சிட்டிங்கன்னா செய்து முடிக்கிறது ரொம்ப சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். இப்போ இந்த புளியை பார்த்திங்கன்னா நான் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலும் சரி, இல்லை கையிலே வந்து ஃபில்டர் பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு எது ஈஸியோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்க போகிறேன். இந்த புளியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எவ்வளோ தான் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சாலும் அதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அந்த ஓடு வந்துட்டு இருக்க தான் செய்யும். அதை சுத்தமாக ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ புளி கரைசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த புளியோதரை செய்யறதுக்கு தேவையான மேல் பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருளை வறுக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் வந்து மிளகுல பாதி அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு மிதமான தீயில் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுக்கும் போது எல்லாமே ஒன்று போல் வறுப்படணும். நல்லா வாசனை வர மாதிரி வறுக்கணும். இந்த புளியோதரைக்கு இந்த பொடி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் இதை வறுக்கும் போது கருக விடாமல் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டுருக்கு. நல்லா வறுபட்டு வாசனையும் வருது. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 கொத்து போல் காஞ்ச கருவேப்பிலையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் வந்துட்டு கடைசியாக சேர்த்தா போதும். இதுவே ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையாக இருந்தால் அதை வந்து தனியாக நல்லா முருகலாக வறுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து அந்த எள்ளுமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வருது. லேசாக வந்துட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இது நல்லா சூடாறின பிறகு பொடியாக அரைச்சிக்கலாம்.
அடுத்து புளி காய்ச்சல் ரெடி பண்ணுறதுக்கு இதே பேனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளி காய்ச்சலுக்கு நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு வேர்க்கடலைலாம் முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம புளியோதரை சாப்பிடும்போது இந்த பருப்பு வேர்க்கடலைலாம் நல்லா கடிப்படும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த புளியோதரைக்கு அப்படி ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இந்த பருப்பெல்லாம் கடிப்படும்போது வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே வச்சு சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வேர்க்கடலை எல்லாமே வந்துட்டு நல்லா சவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட 5 காஞ்ச மிளகாய் வந்துட்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். புளியோதரைக்கு எப்பயுமே பெருங்காய பொடி ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனா தான் நல்லாவும் இருக்கும். அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கொத்து போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா தாளித்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே வறுக்கும் போது நல்லா கருக விடாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி செய்யறது ரொம்ப சுலபங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்தால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. அடுத்து இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, புளி காய்ச்சலுக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான எல்லா பொருளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சா சூப்பரான புளிக்காய்ச்சல் ரெடி. இதில் நம்ம முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்னென்னா, அந்த மேல் பொடி செய்யும்போது தேவையான பொருள் எல்லாம் வறுக்கிறோம் இல்லைங்களா, அப்போவும் சரி, இதை தாளிக்கும் போதும் சரி, கொஞ்சம் கூட எந்த பொருளையும் கருக விடாமல் கரெக்டாக பண்ணால் போதும். மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இதை வந்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. அந்த புளி வந்து நல்லா கெட்டியாகணும். நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் எல்லாமே மேலே நல்லா தெளிஞ்சு வரணும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குங்க. இடையில மட்டும் ஒரு 2-3 டைம் நல்லா கலந்து விட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், முன்னை விட வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதில் புளிப்பு காரம் எல்லாமே அதிகமாக இருக்கனால இந்த மாதிரி வெல்லம் சேர்த்துனா தான் அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு தடவை இது மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம இறக்கி வைக்கும்போது எப்படி இருக்கணும்னா, அந்த புளி வந்துட்டு அடியில் நிற்கணும், மேலே வந்து நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் வந்து திரண்டு நிற்கணும். கிட்டத்தட்ட இந்த ஊறுகாலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். நல்லா வந்து மேலே அந்த எண்ணெய் திரண்டு நின்னா தான் நீங்கள் இந்த புளிக்காய்ச்சலை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் வந்துட்டு செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து நல்லா எண்ணெய் திரண்டு வர மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ட பிறகு பாருங்கள், நான் சொன்ன மாதிரி மேலே வந்துட்டு ஒரு லேயராக அப்படியே எண்ணெய் வந்து கசிஞ்சு நிற்கிது. இந்த மாதிரி கரண்டியில் நகர்த்தும் போது பாருங்கள், அப்படியே வந்துட்டு அந்த எண்ணெய் வழிஞ்சு வருது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த புளிக்காய்ச்சலை கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாங்க. வெளியிலே வச்சு 6 மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். சீக்கிரம் கெட்டு போகாது. எடுக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் படாமல் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அதே சமயம் மேலே வந்துட்டு நல்லா எண்ணெய் திரண்டு இருக்க மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கரண்டியில் எடுக்கும்போதே எண்ணெய் வந்துட்டு எந்த அளவுக்கு வழிஞ்சு வருது. இந்த மாதிரி ரெடி பண்ணால் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பரான புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான சாதம் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சாதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் புளியோதரைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாதத்து கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். புளிக்காய்ச்சலில் எவ்வளோ எண்ணெய் இருந்தாலும் சாதம் கிளறும் போது இந்த மாதிரி 1 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. சாதம் வந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறி தான் இருக்குது. ஆறின பிறகு தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச அந்த பருப்பு மிளகாய் எல்லாமே வந்துட்டு நல்லா சூடு ஆறி இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இந்த பவுடரையும் நீங்கள் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணும்போது அந்த புளிக்காய்ச்சலோட இந்த பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 3 கப் அளவுக்கு சாதத்துக்கு 2 கரண்டி அளவுக்கு புளிக்காய்ச்சல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த மேல் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உடனே வந்து இந்த புளிக்காய்ச்சல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மேல் பொடியும் சேர்த்தே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா புளிக்காய்ச்சல் தனியாகவும் மேல் பொடி தனியாகவும் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. ஒருவேளை நீங்கள் இந்த பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா இருந்தால் எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். ஏன்னா இந்த பொடி சேர்த்ததும் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் எண்ணெய் இருக்காது, சீக்கிரம் கெட்டு போகும். அதுக்காக தான் வந்து தனியாக வைக்க சொன்னேன். நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சாதத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான கோயில் புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. ட்ராவல் டைமுக்கெல்லாம் இந்த மாதிரி புளியோதரை செய்து கொண்டு போனீங்கன்னா 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.